அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம நிற்கிற இடம் பார்த்துக்கிட்டீங்கன்னா Padmanabapuram Palace, அதாவது பத்மநாபபுரம் அரண்மனை அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த இடத்துல ஒரு பெரிய அரண்மனை கட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, முகப்பில் இந்த இடங்கள் மட்டும்தான் கட்டப்பட்டது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் தான் இவ்வளோ பெரிய அரண்மனையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அரண்மனையோட டீட்டெயில் லிஸ்ட் அப்படிங்கிற மொத்த இடம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஆறரை ஏக்கர் அப்படின்னு. இதில் இந்த மூன்று ஏக்கர் முழுவதுமாக வந்து பெரிய அளவில் அரண்மனை கட்டியிருக்காங்க. மீதி உள்ள மூன்று ஏக்கர் வந்து தோட்டமாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. ஸோ Marthandavarman அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது உலகளவிலேயே ஒரு பணக்கார தெய்வம் அப்படின்னா நம்ம கேரளாவில் உள்ள பத்மநாப சாமிகள் தான் சொல்லுவாங்க. ஸோ Marthandavarman அவங்க காலத்தில் அரண்மனை இங்கே தான் இருந்திருக்கு. பல இடங்களில் போர்களில் வெற்றி வெற்றி பெற்று திருவிதாங்கூர் சமஸ்தானங்கிற ஒரு சமஸ்தானத்தை பெரிய எல்கையை விரிவுபடுத்தியிருக்காங்க. அப்படி எல்கையை விரிவுபடுத்தும் போது இவங்களோட அரண்மனை பெரிய அளவில் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அரண்மனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய Palace, இதுக்குள்ளே இருபத்தி நாலு அரண்மனைகள் இருக்குது அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு ராணிகளுக்கும் தனியாக மாடங்களுக்கும் வச்சிருக்கும் போது உள்ள முழுவதுமாக, அதாவது உலகத்திலே தரம் வாய்ந்த தேக்கு மரங்கள் எங்கேயோ அதை தேடி கண்டுபிடிச்சி உள்ளே பண்ணியிருக்கிறனால என்னதான் வெப்பநிலை வெளியில் நிலவுனாலும் உள்ளே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கூலிங்கான இடம் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ உள்ளே பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது வருடங்களுக்கு முன்பாகவே சொகுசாக என்ன இருக்கணுமோ எல்லாத்தையுமே இது உள்ளே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்களுக்கும் நம்முடைய கேரள மன்னருக்கு இடையில வந்து ஒரு பெரிய போர் நடந்திருக்கு. டச்சுக்காரரோட தளபதியை வந்து நம்முடைய போரில் வந்து Marthandavarman வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ வெற்றி பெற்றதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, அவரே அவருடைய தளபதியை வச்சு ஸோ அவருடைய ஆலோசனையின்படி கேரளாவில் உள்ள நிறைய நிலப்பரப்புகள், அதுக்கப்புறம் தமிழகத்தில் உள்ள சில நிலப்பரப்புகளை அவங்க கைப்பற்றி திருவிதாங்கூர் ராஜ்யம் பெரிய அளவில் வந்திருக்கு. ஸோ அப்படி பெரிய அளவில் வந்து இவ்வளோ பெரிய அரண்மனைகள் எல்லாமே கட்டப்பட்டு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்மநாப சுவாமி கோயில், அதாவது நம்முடைய திருவிதாங்கூர் மன்னர் Marthandavarman அவருடைய சொத்துகள் எல்லாமே வந்து பத்மநாப சுவாமியோட காலடியில் கொடுத்துட்டு நான் உங்களில் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ உலகத்தில் விலை மதிக்க முடியாத தங்கம், வெள்ளி, வைரம், அந்த வைரம் வைடூரியம் எல்லாமே அவரோட காலடிக்கு கீழே தான் இன்னும் ஒரு ரகசியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் தான் அதிலிருந்து எடுக்கப்பட்டு அதில் உள்ள நகைகள் எல்லாத்தையுமே எண்ணி பார்க்கும்போது உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய இடத்துல தான் நம்மளுடைய பத்மநாப சுவாமி கோயில் இருந்துச்சு. ஸோ அந்த கோயிலை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த அரண்மனையை பற்றி இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு அரண்மனை வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூன்று ஏக்கரில் வந்து முழுவதும் தேக்கு, அதுக்கப்புறம் அந்த காலத்து விலையை சுண்ணாம்பு சதங்களை கட்டப்பட்டனால உலக அதிசயத்துக்கே இதை வந்து இப்போ வந்து முன்மொழிஞ்சிட்டு இருக்காங்க. முன்னாடியே வந்து பார்த்தோம்னா கின்னஸ் தரவுகளில் வந்து கின்னஸில் வந்து இது அவார்டு எல்லாமே வாங்கியிருக்கு. அதே மாதிரி வந்து இப்போ வந்து வேர்ல்டு லெவலில் உலகத்தின் எட்டாவது அதிசயமாக பத்மநாப Palace வளப்போகுது அப்படின்னு ஒரு பெரிய முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த முயற்சிகளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் தமிழ்நாடு Thakkalai ங்கிற பகுதியில் இருந்தாலும் கேரளா அரசால் பராமரிக்கப்பட்டு கேரளா சுற்றுலாத்துறை கீழே தான் நடக்கு, அதாவது தொல்லியல் ஆராய்ச்சித்துறை கீழே. ஸோ இதுக்கு பக்கத்தில் அவங்க வந்து புதுசாக ஒரு மண்டபம் எடுத்து அதில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்மளை ராஜா பயன்படுத்தின வாள்கள், அவங்க பயன்படுத்தின எல்லா விஷயங்களுமே உள்ளே காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு நாளைக்கும் இது அப்டேட் அதிகமாகிட்டே இருக்குது. இதுக்கு சுற்றி வந்து அந்த தோட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்கிறனால அரிய வகை மரங்களும் அரிய வகை மூலிகைகளுமே இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு பின்னாடி ஒரு மலை இருக்குன்னு அந்த மலை அடிவாரத்தில் தான் இந்த இடத்த அவங்க வந்து செலக்ட் பண்ணி ஒரு பெரிய அரண்மனை எழுப்பியிருக்காங்க.
ஒவ்வொரு நாளும் கடந்த ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி இங்கே அவ்வளோ சுற்றுலாத்தலங்கள் இல்லை. ஆனால் இப்போ மக்கள் வந்து நிறைய வந்துட்டு இருக்கிறனால கண்டிப்பாக உலகத்தோட எட்டாவது அதிசயமாக இந்த Padmanabapuram Palace வரும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஸோ இந்த காலத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த கற்தூண்கள், அதுக்கப்புறம் அந்த தேக்கு மரங்கள், இது எல்லாமே சிலையாக வடித்து உள்ளே இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தாமரை வடிவிலான நிறைய சிற்பங்களை உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ அந்த காலத்து ராஜாக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறைக்குள்ளே வந்து கழிவறைகள் பயன்படுத்தினவங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு தான் அந்த History இருக்குது அப்படின்னு. ஸோ பெரிய அளவில் History கொண்டு இருந்த இந்த Padmanabapuram Palace தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தமிழகத்தில் வந்து எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த விஷயம் வந்து குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். இந்திய அளவில் ஒருவேளை உலக அதிசயமாக அதை வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க அப்படின்னா ஸோ கேரள அரசுக்கும் தமிழக மக்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய இதாக அமையும். இந்த ஒரு தருணத்தில் இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்குறதுக்கு பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உள்ளே வந்து அனுமதி கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோம்னா உள்ளே வந்து நம்ம சுற்றி பார்க்கணும்னா வீடியோ கேமரா எடுக்க முடியாத காரணத்தினால நம்ம வெளியில் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் மறக்காமல் Padmanabapuram Palace நம்மளுடைய உலகத்தின் எட்டாவது அதிசயமாக வரணும் அப்படிங்கிறத இந்தியர்களாக எல்லாருமே அதை நம்ம கமெண்ட் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்துட்டோம்னா இது வந்து உலகத்தின் எட்டாவது அதிசயமாக இங்கே அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் உள்ளே நுழைஞ்சு டீட்டெயிலாக ஒரு வீடியோ இருப்போம். ஸோ இந்த ஒரு தருணத்தில் நம்மளை வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு பெர்மிட் பண்ண நம்மளுடைய கேரள அரசு அவங்களுக்கும் அந்த அதிகாரிகளுக்கும் ஒரு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.